Israel வந்து ஏன் சடனாக வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் அகெயின்ஸ்ட் Iran எடுத்திருக்காங்கன்னு தெரியுமா? அதாவது எப்பொழுதுமே சொல்லுவாங்க, Israel வந்து Iran மேலே பம்பார்ட் பண்ண போகிறாங்க, குண்டு போடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் நியர்லி ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு ஃபுல் ஸ்கேல் வாரு நடக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு என்ன காரணம், இதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு மூணு காரணம் சொல்லலாம். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ட்ரிகர் என்னன்னு சொல்லணும்னா, ஈரானோட ப்ராக்ஸி அலைஸ் இருக்காங்க பாருங்க, ஹிஸ்புல்லா, ஹமாஸ், அசாத் கவர்மெண்ட், இவங்களெல்லாம் Israel வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதனாலேயே இவங்களுக்கு Israel உக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, இப்போ ஈரானை அட்டாக் பண்ணலாம் அப்படின்ட்டு. அது ஒரு காரணமாக சொல்லலாம். செகண்ட், இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இப்போ ரீசண்டாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. Iran வந்து நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ஆப்ளிகேஷனை கைவிட்டுட்டாங்க அப்படின்ட்டு. It means என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ரிச்மெண்ட் ஆஃப் யுரேனியம் அது ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் important raw material atom bomb produce பண்ணுறதுக்கு. இந்த வார்னிங் வந்து இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிலேருந்து வந்த உடனே அது வந்து ஒரு ஷாக்காக அமைஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து ஒரு நியூ டைப் ஆஃப் வார் வேற வந்துருச்சு. There is enemy நாட்டுக்குள்ள சீக்ரெட்டாக ட்ரோனு அண்ட் அதர் வெடிபொருளை எடுத்துகிட்டு போயிட்டு எந்த சைட்டை அட்டாக் பண்ணுமோ அந்த சைட்டு பக்கத்துலேயே போய் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த அட்டாக்கும் கேரி பண்ணுறதுக்கு யுக்ரைன்லேருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மூணு காரணத்தினால நம்ம சொல்லலாம், இதனால தான் Israel வந்து இன்னைக்கு Iran மேலே வார் தொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.